சகல தோஷம் சகல பாவம் அனைத்தையும் போக்கக்கூடிய கைஷிக ஏகாதசி விரத தினம் இன்று. இன்றைய தினம் இந்த கைஷிக ஏகாதசி மகிமை கதையை கேட்டாலே நமக்கு அதிகமான பலன்களை தரக்கூடியது என்பதாக சாஸ்திரங்கள் கூறுகின்றன. அஸ்வமேத யாகம் செய்த பலன் கைஷிக ஏகாதசி விரத கதையை கேட்போருக்கு உண்டு. கைஷிக ஏகாதசி விரதம் இருந்தால் காசியில் கங்கையில் குளித்த பலனை காட்டிலும், நைமிசாரண்ய காட்டில் குளித்ததை காட்டிலும், புஷ்கரணியில் குளித்ததை காட்டிலும் பலன் அதிகம். சாலக்கிராம கற்கள் அதிகமாக கிடைக்கும் கண்டகி நதியில் குளித்த பலன் மற்றும் கோதாவரி நதியில் திங்கட்கிழமை வரும் பௌர்ணமி அன்று குரு பகவான் சிம்ம ராசியில் சஞ்சரிக்கும் பொழுது குளிக்கும் பலனை விட அதிகமாக இருக்கும் என்பதாக சாஸ்திரங்கள் கூறுகின்றன. இமயமலையில் கேதாரநாதரை தரிசித்த பலனை விடவும் அதிகம். குருக்ஷேத்திரத்தில் சூரிய கிரகணம் அன்று குளித்த பலனை விட அதிகம். வேத சாஸ்திரங்களை படிப்பதை காட்டிலும் பலன் வாய்ந்தது. இந்த பூமியை அதன் காடுகள் சமுத்திரங்களோடு தானம் கொடுத்ததற்கு ஒப்பானது. ஒரு பசுவை அதன் கன்றோடு அவை உண்ண தேவையான உணவோடு தானமாக கொடுப்பதற்கு சமம். அப்படிப்பட்ட கைஷிக ஏகாதசி விரத மகிமையை இன்றைய தினம் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இன்றைய தினம் கட்டாயம் ஒரு முறையாவது நாம் இந்த விரத மகிமையை கேட்க வேண்டும். 2 இதிகாசங்கள் மற்றும் 18 புராணங்கள் பிறந்தன. இவற்றுள் வராக புராணத்திற்கு என்று தனி சிறப்பு உண்டு. வராக பெருமான் அவதரித்து பூமி தேவியை பிரளயத்தின் பிடியிலிருந்து மீட்டு தன் மடியில் இருத்தி இப்புவியில் உள்ளோர் உய்விக்க உபதேசித்ததே வராக புராணம். வராக புராணத்தின் ஓர் அத்தியாயம் கைசிக மகாத்மியம். நிகழ்த்தியவன் திருக்குறுங்குடி நம்பி. நிகழ்ந்த இடம் திருக்குறுங்குடி. நிகழ்ந்த மாதம் கார்த்திகை. நிகழ்ந்த பட்சம் சுக்லபக்ஷம். நிகழ்ந்த நாள் ஏகாதசி. கதையின் நாயகனின் சிறப்பு திருக்குறுங்குடி நம்பியின் திருவாயால் நம்மை பாடுவான் என்ற அந்தஸ்து கிட்டியது. இதனால் நம் பாடுவான் என்ற திருநாமம் பெற்றான் கதையின் நாயகன். இவருக்கு எத்தனை ஏற்றம் என்றால் எத்தனை பெருமாள் இருந்தும் நம்பெருமாள், 12 ஆழ்வார் இருந்தும் நம் ஆழ்வார், எத்தனை ஜீயர் இருந்தும் நஞ்சீயர், எத்தனை பிள்ளை இருந்தும் நம் பிள்ளை, எத்தனை பாடுவான் இருந்தும் நம் பாடுவான். பாணர் குலத்தில் பிறந்த நம்பாடுவான் ஏகாதசி என்று திருக்குறுங்குடி மலை ஏறி நம்பியை பாடி துவாதசி பொழுது புலர்ந்ததும் திரும்புவது வழக்கம். இதில் அவனுக்கும் ஆனந்தம், அவருக்கும் ஆனந்தம். நம்பாடுவான் வீணை மீட்டும் அழகை காண்பதற்காகவே திருக்குறுங்குடி நம்பி துவஜஸ்தம்பத்தை சற்று நகர்த்தியதாக சரித்திரம். இந்த விசேஷம் தவறாமல் நடந்து வருகையில் ஓர் ஏகாதசிக்கு தடையாய் வந்தது பிரம்ம ராட்சசன். அன்று நம்பாடுவான் குறுங்குடி மலை மீது ஏறுகையில் பிரம்மராட்சசன் பிடித்துக் கொண்டது. நர மாமிசம் வேண்டும் எனவும் அதனால் நம்பாடுவானை உண்ணப்போவதாகவும் தெரிவித்தது. தன்னை உண்ணுவதற்கு முன் நம்பாடுவான் ஒரு வேண்டுகோளை வைத்தான். தான் மலை மீதேறி நம்பியை பாடி நாளை திரும்புவதாகவும் பிறகு தன்னை உண்ணலாம் என்றும் கூறினான். உன்னை விட்டால் தப்பிவிடுவாய் என்று கூறிய பிரம்மராட்சசன் நம்பாடுவானை நம்ப மறுத்து வேண்டுதலை நிராகரித்தது. அதற்கு நம்பாடுவான் பெருமாளின் உண்மையான பக்தன் பொய் உரைக்க மாட்டான் என்று கூறி திரும்பி வருவதாக சத்தியம் செய்கின்றான். மீண்டும் பிரம்மராட்சசன் நம்பவில்லை. நம்பாடுவான் தான் திரும்பி வராவிட்டால் 18 விதமான காரியங்களை கூறி அதன் பாவம் தன்னை வந்து சேரட்டும் என்று சூள் உரைத்தான். 8 விதமான பாவ காரியங்கள் என்னென்னென்றால், ஒன்று சத்தியம் தவறுதல், இரண்டாவது பிறன் மனைவியிடம் இணைதல், மூன்றாவது தன்னுடன் உணவருந்துபவனிடம் ஏற்றத்தாழ்வுகளை காட்டி தனக்கு சிறந்ததையும் உடன் உண்பவர்களுக்கு அற்பமானதையும் அளித்தல், நான்காவது பிறருக்கு தானம் செய்த பொருளை திரும்பி பெறுதல், ஐந்தாவது அழகுள்ள பெண்ணை இளமையில் மணந்து அனுபவித்து வயதான காலத்தில் குற்றம் கூறி அவளை கைவிடுதல், ஆறாவது அமாவாசை என்று மனைவியிடம் சுகம் அனுபவித்தல், ஏழாவது உணவு கொடுத்து பசி ஆற்றியவனை நிந்தித்தல், எட்டாவது ஒருவனுக்கு தன் பெண்ணை திருமணம் செய்து தருவதாக வாக்களித்துவிட்டு அவ்வாறு செய்யாமல் மாற்றுவது, ஒன்பதாவது சஷ்டி அஷ்டமி அமாவாசை சதுர்த்தி நாட்களில் ஸ்நானம் செய்யாமல் உண்ணுவது, பத்தாவது தானம் தருவதாக வாக்களித்து பின் தானம் செய்யாமல் இருப்பது, 11வது நண்பன் மனைவி மீது இச்சை கொள்ளுதல், 12வது குரு பத்னி மன்னன் மனைவி மீது காமம் கொள்ளுதல், 13வது இரண்டு மனைவி வரை மணந்து ஒருத்தியிடம் ஆசையும் இன்னொருத்தியிடம் அலட்சியமாக தள்ளி வைத்தல், 14வது கற்புக்கரசியான தன் பத்தினியை யௌவனத்திலேயே புறக்கணித்தல், 15வது தாகத்துடன் வரும் பசுவை தண்ணீர் குடிக்க விடாமல் தடுத்தல், 16வது பிரம்மகத்தி செய்தவன் பஞ்ச மகா பாவங்கள் செய்பவன் பெறும் பாவம், 17வது வாசுதேவனை விட்டு இதர தெய்வங்களை தேவதைகளை உபாசனை செய்வது, 18வது ஸ்ரீமன் நாராயணனோடு மற்ற தெய்வங்களையும் மற்ற தேவதைகளையும் சமமாக நினைப்பது. முதல் 16 காரியங்களை நம்பாடுவான் சொன்ன பிறகும் பிரம்மராட்சசன் பிடி தளரவில்லை. 17வது பாவகாரியத்தை நம்பாடுவான் கூறியதும் பிடியை விட்டது. 18வது பாவகாரியத்தை சொன்னதும் போக அனுமதித்ததாக சரித்திரம். நம்பாடுவான் ஆனந்தமாய் போனான். நம்பியை பாடினான். கைங்கரியத்தை முடித்து திருப்தியாய் திரும்பி வந்தான். வழியில் நம்பி கிழ பிராமண ரூபத்தில் வந்து எங்கு செல்கிறாய் என்று கேட்க, உணவாகப் போகிறேன் என்று நம்பாடுவான் பதில் கூறினான். அதற்கு கிழ பிராமணன், செல்வதற்கு வேறு வழி இருக்கிறது, தப்பிச் செல் என்று கூற நம்பாடுவான் செய்து கொடுத்த சத்தியத்தை ஒருபொழுதும் மீறமாட்டேன் என்று பிரம்ம ராட்சசனிடம் சென்று தன்னை உணவாக அளித்தான். நம்பாடுவானை பார்த்த பிரம்ம ராட்சசன் தனக்கு பசியில்லை எனவும் பதிலாக நீர் பாடியதற்கு உண்டான பலனை தந்து அருளி தனக்கு சாப விமோசனம் அளிக்க வேண்டும் என்று கேட்டது. தான் முற்பிறவியில் சோமசர்மா எனும் அந்தணன் என்றும் யாகத்தை தவறாக செய்ததன் பலனாக இப்படி பிரம்ம ராட்சசனாக அலைகின்றேன் என்றும் கூறியது. பாடியதற்கு பலன் எதுவும் என்னிடம் இல்லை, பாடியதே பலன்தான் என்று நம்பாடுவான் கூறி மறுக்க பிரம்மராட்சசன் மூன்றாம் ஜாமத்தில் பாடியதற்கு உண்டான பலனை மட்டும் கொடு என்று நம் பாடுவானிடம் கேட்க, பலனே இல்லை என்ற பிறகு எங்கிருந்து கொடுப்பது என்று மறுத்தார் நம்பாடுவான். பிரம்மராட்சசன் விடுவதாய் இல்லை. மீண்டும் வினவியது, நீர் பற்பல ராகங்களில் பாடியிருப்பீர், கடைசியாக எந்த பண்ணில் பாடினீர்? கைசிகம் என்று நம்பாடுவான் பதில் கூற அதற்கான பலனை மட்டுமாவது கொடுக்க வேண்டும் என்று காலில் விழுந்தது. உடனே நம்பாடுவான் பெருமாளிடம் கைசிக பண்ணின் பலனை பிரார்த்தித்து அவரின் அனுகிரகத்தால் பிரம்மராட்சசன் சாப விமோசனம் பெற்றதாக சரித்திரம். இன்றும் இந்த புராணம் திருக்குறுங்குடியில் நாடகமாக கைசிக ஏகாதசி என்று இரவு நடக்கின்றது.
இதில் நம்பாடுவான், பிரம்மராட்சசன், நம்பி, கிழவன் ஆகிய 3 பாத்திரங்களில் பரம்பரையாக நடித்து வருகிறார்கள் இரு குடும்பங்கள். 10 நாள் விரதம் அனுஷ்டித்து மிக சிரத்தையாய் செய்கிறார்கள். நம் வாழ்வில் ஒரு கைசிக ஏகாதசியாவது திருக்குறுங்குடியில் தங்கி இதை அனுபவிக்க வேண்டும். கைசிக ஏகாதசி என்று நம்பாடுவான் சரித்திரம் கேட்டால் நம் பாவங்கள் தொலையும். அதுவும் திருக்குறுங்குடிக்கு சென்று இதை அனுபவித்தால் நம்பியின் அருளும் கிட்டும். ராமானுஜருக்கு திருக்குறுங்குடி நம்பி சிஷ்யராக மாறி சேவை செய்த தலம். திருக்குறுங்குடிக்கு அருகில் இருக்கும் மகேந்திரகிரி பர்வதத்தில் ஹனுமன் சீதாதேவியை தேடி ஆகாய மார்க்கமாக புறப்பட்டதாக வரலாறு. கதையினுடைய கருத்து என்ன அப்படின்னா, பக்திக்கு குலமையே கிடையாது. எந்தெந்த பாவங்களை தவிர்க்க வேண்டும். இன்றைய தினம் இந்த மகிமையை கேட்டு பெருமாளுடைய நம்பியினுடைய அருளை பெற்று இன்பமாக வாழ வேண்டும். நம்முடைய பாவங்கள் அனைத்தும் தொலைய வேண்டும்ங்கிற பிரார்த்தனை. இப்ப இன்றைய தினம் நாம் பாராயணம் செய்ய வேண்டிய எளிய ஸ்தோத்திரத்தை இப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸ்ரீ ஞாசதசகம். ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரிய வர்யோ மே சந்நிதத்தாம் சதா கிருதி. அகம் மத்ரக்ஷண பரோ மத்ரக்ஷண ஃபலம் ததா ந மம ஸ்ரீபதே ரேமீத்யாத்மானம் நிக்ஷிபேத்புதः. ன்யஸ்யாம் ந கிஞ்சின ஸ்ரீமன் அனுகூலோன்யவர்ஜிதः. விஸ்வாச பிரார்த்தனா பூர்வம் ஆத்மரக்ஷா பரம் த்வயி. ஸ்வாமி ஸ்வசேஷம் ஸ்வவசம் ஸ்வபரத்வேன நிர்பரம். ஸ்வதத்த ஸ்வதியா ஸ்வார்த்தம் ஸ்வஸ்மின்யஸ்யதி மாம் ஸ்வயம். ஸ்ரீமன்னபீஷ்ட வரதத்வமம்சி சரணம் கதः. ஏதத்தேகாவசானே மாம் த்வத்பாதம் பிராபய ஸ்வயம். த்வச்சேஷத்வே ஸ்திரதியம் தத்பிராப்த்யேக பிரயோஜனம். நிஷித்தகாம்யரகிதம் குரு மாம் நித்யகிங்கரம். தேவி பூஷணஹேத்யாதி ஜுஷ்டஸ்ய பகவம்ஸ்தவ. நித்யம் நிரபராதேஷு கைங்கர்யேஷு நியுங்க்ஷ மாம். மாம் மதீயம் ச நிகிலம் சேதனா சேதனாத்மகம். ஸ்வகைங்கர்யோபகரணம் வரத ஸ்வீகுரு ஸ்வயம். த்வதேக ரக்ஷஸ்ய மம த்வமேவ கருணாகர. ந பிரவர்த்தய பாபானி பிரவృత్తాని நிவృత్తய. அகிருத்யானாம் ச கரணம் கிருத்யானாம் வர்ஜனம் ச மே. க்ஷமஸ்வ நிகிலம் தேவ பிரணதார்த்தி ஹர பிரபோ. ஸ்ரீமான் நியத பஞ்சாங்கம் மத்ரக்ஷண பரார்ப்பணம். அச்சீகரத் ஸ்வயம் ஸ்வஸ்மின் நதோகமிக நிர்பரஹ. சம்சாராவர்த்தவேக பிரசமண சுபகத்தேசிக பிரேக்ஷிதோஹம். சந்யக்தோன்யைருபாயை அனுச்சித சரிதை ஸ்வத்யசாந்தாபிசந்திஹி.
निःसङ्गत्वत्तदृष्ट्या निरवधिकमयं वाप्तसंरक्षणं त्वां न्यस्य त्वत्पादपद्मे वरद निजपरं निर्भरो निर्भयोऽस्मि। इति कवितार्किकसिंहस्य सर्वतन्त्रस्वतन्त्रस्य श्रीमद्वेङ्कटनाथस्य वेदान्ताचार्यस्य न्यासदशकं नाम स्तोत्रं सम्पूर्णम्।